நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்கு உட்பட்ட பத்தாவது வார்டு காந்தல் பகுதியில் சுமார் முன்னூற்றி எண்பத்தி ஏழு சதுர மீட்டர் பரப்பளவில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் நூற்றி முப்பத்தைந்து லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அறிவுசார் மையம் மற்றும் நூலகத்தினை சென்னையிலிருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin அவர்கள் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். உதகையில் இந்த புதிய கட்டிட நூலகத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா அவர்கள் பார்வையிட்டார். இந்த நூலகத்தின் சிறப்பம்சங்களாக அறிவுசார் மையம் மற்றும் நூலகத்தில் ஒரே சமயத்தில் அறுபது மாணவர்கள் அமர்ந்து போட்டித் தேர்விற்கு தயார் செய்ய ஏதுவாக புத்தகங்கள் அரசால் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் பல்வேறு துறைகள் தொடர்புடைய இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஒரு புத்தகங்கள் மாணவர்கள் போட்டித் தேர்வுக்கு புத்தகங்களை பதிவிறக்கம் செய்து கொள்ள இணைய வசதியுடன் ஆறு கணனிகள் உட்பட பல்வேறு வசதிகளுடன் இந்த நூலக கட்டிடம் திறக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் உதகை நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள், அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
இன்றைய தினம் உதகை காந்தல் பகுதியிலே அறிவுசார் நூலகத்தை நம்முடைய தமிழகத்தினுடைய முதல்வர் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாண்பிற்குரிய தளபதி அவர்களுடைய பொற்கரங்களால் இன்று துவக்கி வைத்தார்கள். கிட்டத்தட்ட ஒரு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டிலே ஒரு அற்புதமாக அந்த அறிவுசார் நூலகம் அமைந்திருக்கின்றது. இது நீட் தேர்வு மற்றும் you UPS தேர்வுக்கெல்லாம் அந்த மாணவ மாணவியர் கூட இந்த நூலகத்தை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிலே அற்புதமாக அமைந்திருக்கின்றது. இந்த இதை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு உதகை நகராட்சியின் சார்பில், உதகை மக்களின் சார்பில், இங்கே இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களின் சார்பில், அனைத்து நகரமன்ற உறுப்பினர்களின் சார்பில் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக மிகவும் பின்தங்கிய இந்த பகுதியிலே இப்பேற்பட்ட ஒரு அறிவுசார் நூலகம் வந்திருக்கிறது என்று சொன்னால் இதுதான் திராவிட மாடல் ஆட்சி என்பதற்கு எடுத்துக்காட்டு.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.